ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளை பொறுத்தவரையில் இன்றைய பதிவில் காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசி ஆகிய மேஷம் முதல் என்ன வருகின்ற ஐந்தாம் ராசி ஆகிய சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ராசியை கைப்பிடித்தால், எந்த ராசியை திருமணம் முடித்தால், எந்த ராசிக்காரர்களை தங்களுடைய வாழ்க்கை துணைவர்களாக ஏற்றுக்கொண்டால் நலமாக இருக்கும், நன்மையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், முன்னேற்றமாக இருக்குமா என்பதை பற்றி பார்க்கலாம். காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசி சிம்மராசி. பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்வோம். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் போன்றவை ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி பார்த்தீர்களானால் சூரியன். சூரியன் பிதா காரகன். எனவே தான் அந்த இடத்தை பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று வைத்தார்கள். அப்பேற்பட்ட சிம்மராசியில் பிறந்தவர்கள் சூரியனை ராசியாதிபதியாக கொண்டவர்கள், லக்னமாக இருந்தால் லக்னாதிபதியாக கொண்டவர்கள். 9 கிரகங்கள் வரிசையில் சூரியனே இந்த சூரிய குடும்பத்திற்கு தலைவராவார். அப்பேற்பட்ட அதிபதியை ராசியாதிபதியாக கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். தலைமை பதவியை தங்களை தேடி வரும். அதே வேளையில் தாங்கள் எவ்வளவு பெரிய கூட்டத்தில் இருந்தாலும் தனியொரு மனிதனாக தெரிவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க ராசி சிம்மராசி. சிம்மராசியில் பிறந்தவர்கள் மிகவும் கௌரவத்தையும் அதே நேரத்தில் தன்னடக்கத்தையும் அவர்கள் காத்து வருவார்கள் வாழ்க்கை முழுவதும். எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் தன்னுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ராசி சிம்மராசி. நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், இரக்கம் நிறைந்தவர்கள், உதவி செய்பவர்கள், கருணை மிக்கவர்கள். இப்பேற்பட்டவர்கள் இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எந்த ராசியில் இருக்கக்கூடியவர்களை திருமணம் செய்து கொண்டால் நன்மை அடைவார்கள் என்று பார்த்தோமானால், சிம்ம ராசிக்கு ஐந்தாம் ராசி தனுசு ராசி. சிம்மம் முதல் என்ன வருகின்ற ஐந்தாம் ராசி. காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது திரிகோண ராசி தனுசு ராசி. மேஷம் முதல் முதல் திரிகோணம் மேஷம், இரண்டாவது திரிகோணம் சிம்மம், மூன்றாவது திரிகோணம் தனுசு. காலபுருஷ தத்துவப்படி அப்பேற்பட்ட ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி பார்த்தீர்களானால் குரு பகவான்.
குரு பகவானை பொறுத்தவரையில் எந்த விஷயத்திலும் சரி, எந்த சூழ்நிலையும் சரி, சற்றும் சளைத்தவர் அல்ல, குறைந்தவர் அல்ல. சூரியனுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகம் குரு பகவான். 100% சுபர் குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவானை ராசியாதிபதியாக கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அவர்களும் கிட்டத்தட்ட கௌரவத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகம் கொண்டவர்கள், ஞானத்தை பெற்றவர்கள், உலக ஞானத்தை அறிந்தவர்கள், எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடியவர்கள், தீர்க்கமான சிந்தனையாளர்கள், ஒரு காரியத்தை திட்டமிட்டு சரிவர நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள், எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய நிலையை விட்டு கொடுக்காதவர்கள், சுய மரியாதையும் கௌரவத்தையும் அதிகமாக பார்க்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யாதொரு மனிதருக்கும் தலை வணங்குவதில்லை என்ற ஒரு கொள்கை பொறுப்புடன் வாழக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அப்பேற்பட்டவர்கள் மிக மிக பொருத்தமானவர்களாக காணப்படுகிறார்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு. சிம்மராசிக்காரர்களும் கிட்டத்தட்ட 100% அது போன்ற குணத்தை கொண்டவர்கள் என்றால், கிட்டத்தட்ட 90% தனுசு ராசிக்காரர்களும் அவர்களுக்கு இணையான ஒரு குணத்தை பெற்றவர்கள்தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் சற்று ஆளுமை மிக்கவர்கள், ஆளுமையை விரும்புபவர்கள். ஆனால் தானாக எதற்கும் செல்லக்கூடியவர்கள் அல்ல, தானே தேடி வர வேண்டும் என்று எண்ணுபவர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அனைத்து விஷயத்திலும், பொது வாழ்க்கையிலும் சரி, சொந்த வாழ்க்கையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, வெளிவட்டார தொடர்புகளிலும் சரி, தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வார்கள் இயல்பாகவே. அவர்களுடைய தோற்றமும் அவர்களுடைய கம்பீரமான ஒரு அமைப்பும் அவர்களை அவ்வாறு ஈர்க்க செய்யும். அனைவரிடமும் ஒரு என்ன சொல்வதென்றால் ஒரு ஈர்ப்பு சக்தியை இயல்பாகவே பெற்றவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அப்பேற்பட்டவர்கள் தனுசு ராசிக்காரர்களை திருமணம் செய்தார்களானால் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், சிம்மராசியிலிருந்து என்ன வருகின்ற ஐந்தாம் ராசி தனுசு ராசி, தனுசு ராசியிலிருந்து என்ன வருகின்ற ஒன்பதாம் ராசி சிம்மராசி. 5, 9 என்ற கணக்கில் வருகிறது இந்த இரண்டு ராசிகளும். அதிபதிகளை எடுத்துக்கொண்டோமானால் சூரியன் சிம்மராசிக்கு அதிபதி, குரு பகவான் தனுசு ராசிக்கு அதிபதி. இருவரும் மித்ருகள் ஆவர், நட்பு கிரகங்கள், ஆளுமை மிக்கவர்கள், நல்லவர்கள், நன்மையை புரிபவர்கள். உலக நன்மையையும் தன்னுடைய நலனையும் குடும்ப நலனையும் தன்னை சார்ந்தவர்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள். இப்பேற்பட்ட குணம் படைத்த இரண்டு ராசிகளும் வாழ்க்கையில் இணைந்தார்களானால் கண்டிப்பாக வெற்றிகளை வெகு எளிதில் பற்றி விடுவார்கள்.
அதே நேரத்தில் ஒருவேளை தாங்கள் செயல்படக்கூடிய, தாங்கள் செய்யக்கூடிய தொழில் எந்த நிலையில் இருந்தாலும் இருவருடைய மனநிலையும் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதால் இருவரும் ஒன்றிணைந்தார்களானால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை மிக எளிதில் பெற்றுவிடுவார்கள், சந்தேகமில்லை. அவர்கள் பணக்காரராக இருந்தாலும் சரி அல்லது ஒரு சாதாரண நிலையில் இருந்தாலும் சரி, இந்த இரு ராசிக்காரர்களும் வாழ்க்கையில் இணைந்து கணவன் மனைவிகளாக ஆகும்பொழுது ஒருவருக்கொருவர் பரஸ்பர நம்பிக்கையும் பரஸ்பரமான ஒற்றுமையும் பரஸ்பரமான பாசமும் ஏற்பட்டு இருவரும் ஒன்றிணைந்து வாழ்க்கையில் இடர்பாடுகளை அகற்றி சோதனைகளை எதிர்கொண்டு மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது பொதுவான விதி. ஆனால் தனிப்பட்ட ஒருவருடைய ஜாதகத்தை பற்றி நிர்ணயிக்க வேண்டுமென்றால் அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை தான் பார்த்தாக வேண்டும், அது வேறு. ஆனால் பொதுவாக சிம்மராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் ஒருவருக்கொருவர் புரிந்து சரிவர செயல்பட்டு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள், சந்தேகமில்லை. ஒரு தனுசு ராசிக்காரர் ஆண் மகனாக இருந்தார்களானால் ஒரு தனுசு ராசிக்காரர் பெண்களாக இருந்தால் திருமணம் செய்து கொள்ளலாம். அதேபோல் தனுசு ராசிக்காரர் ஒரு ஆண்மகனாக இருந்து சிம்மராசிக்காரர் ஒரு பெண்ணாக இருந்தார்களானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். இது போன்ற அமைப்பை பெற்றவர்கள் இரு ராசிகளும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. அதேபோல் வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள், மக்களை பெறுவார்கள், குடும்பம் நன்றாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும், மேன்மை பெறுவார்கள். அதே வேளையில் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரையில் ஏதோ ஒரு தொழில் செய்ய வேண்டும், ஒரு சொந்த தொழில் புரிய வேண்டும், ஒரு தொழில் அதிபராக வேண்டும் அல்லது ஒரு தொழிலை மேன்மைப்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்றால் முடிந்தவரை சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த பார்ட்னர்ஷிப் தொழிலோ அல்லது மற்றவருடன் இணைந்து பயணிக்கக்கூடிய விஷயங்களோ அவ்வளவாக ஒத்து வராது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்களே அவர்களுடைய சுய தொழிலுக்கு அவர்களே அதிபதி, அவர்களே முதலாளி, அவர்களே அனைத்தும் முடிவெடுக்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள். முடிந்தவரை அவர்கள் எந்த தொழில் செய்தாலும் தன்னிச்சையாகத்தான் செய்வார்களே தவிர கூட்டணி தொழில், கூட்டு தொழிலை விரும்ப மாட்டார்கள். பார்ட்னர்ஷிப் தொழில் 90% சிம்மராசிக்காரர்களுக்கு அவ்வளவாக பொருந்துவதில்லை. இருந்தாலும் ஒருவேளை அவ்வாறு ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்க வேண்டும், கூட்டணி தொழில் செய்ய வேண்டும், பார்ட்னர்ஷிப் தொழில் செய்ய வேண்டும் என்றால் கூட தனுசு ராசிக்காரர்களாக பார்த்து தங்களுடைய கூட்டணி தொழிலில், அதாவது பார்ட்னர்ஷிப் தொழிலில் இணைத்து கொண்டீர்களானால் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு அனைத்து வகையிலும் ஒன்றிணைந்து தங்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு தகுந்தாற்போல் அவர்களும் செயல்பட்டு அவர்களும் வேகமாக செயல்படக்கூடியவர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள். அப்பேற்பட்டவர்கள் தங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழில் இணையும் போது தங்களுடைய மனநிலையும் அவருடைய மனநிலையும் கிட்டத்தட்ட ஒருவருக்கு ஒருவர் புரிந்து செயல்படக்கூடிய ஒரு குணாதிசயங்களை பெற்றிருப்பதனால் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி வெற்றியடையும். அந்த வெற்றியை அவர்கள் இணைந்து தேடி கொடுப்பார்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு. எனவே சிம்மராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் தாங்கள் ஒரு தொழிலை பார்ட்னர்ஷிப் தொழிலாக செய்ய வேண்டும் என்று எண்ணினால் முடிந்தவரை தனியாக செயல்படுங்கள். ஒருவேளை பார்ட்னர்ஷிப் தொழில் செய்ய வேண்டும், அதற்கு தக்க மனிதர் நமக்கு பார்ட்னர்ஷிப்பாக அமைய வேண்டும் என்று எதிர்பார்த்தீர்களானால் ஒரு தனுசு ராசிக்காரர்களை தன்னுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் இணைத்து கொள்ளுங்கள். அனைத்து அலுவல்களும் இரண்டு பேரும் இணைந்து செயல்படும்போது வெற்றி வெகு தூரத்தில் இல்லை, மிக விரைவில் தங்களுக்கு அந்த தொழில் வெற்றி கிடைக்கும். எனவே இதை புரிந்து சிம்மராசிக்காரர்கள் இதை அறிந்து தனுசு ராசிக்காரர்களை தங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் இணைத்து வெற்றி பெறுவீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அதற்கு தக்கவாறு அமைத்து கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். பயன்பெறுங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.